Hi friends, வணக்கம். Welcome to my channel Susmitha lifestyle. And என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Monthly Budget வந்து பார்க்கலாம் வாங்க. ஒரு 10,000, ஒரு 10,000 ரூபாய் வச்சுட்டு ஒரு மாதம் எப்படி ரன் பண்ணுறது, ஒரு 5 பேர்லேருந்து ஒரு 6 பேர் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. தாராளமாக 10,000 ரூபாய் வச்சு மெயின்டைன் பண்ணலாங்க. வீட்டுக்கு தேவையான அத்தனையுமே செய்யலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து என்னென்னு சொல்லிட்டு பாருங்கள். ஒரு 4லேருந்து ஒரு 6 பேர் அப்படி இருக்காங்க அப்படின்னா, ஹஸ்பண்ட் ஒய்ஃபு, அப்புறமா மாமி மாமனார், 2 குழந்தைங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து எவ்வளோ தேவைப்படும்ன்றது பார்க்கலாம் வாங்க. அரிசி வந்து பாருங்கள், 1000 ருபீஸ் எடுத்துக்கலாம். ஒரு 20 கிலோ இல்லை 25 கிலோ 50 கிலோ அரிசி எடுத்தோம் அப்படின்னா, 50 ரூபா அரிசி எடுத்தோம் அப்படின்னா 20 கிலோ எடுத்தால் போதுங்க. பால் வந்து 1000 ரூபாய்க்கு எடுத்து வாங்கிக்கலாங்க. அப்புறம் வந்து காய் வந்து 1000 ருபீஸ் அப்படின்னா வீக்லி வந்து 250 ருபீஸ்க்கு வந்து காய் வாங்கினா போதுங்க. அப்புறமா கறிக்கு வந்து 2000 ரூபாய் அலாட் பண்ணியிருக்கு. கிராசரி அந்த அரிசி, பருப்பு, சர்க்கரை, அப்புறமா சில்லி, அப்புறமா masala item, onion and tomato, அந்த மாதிரி கிராசரி ஐட்டம்ஸ்க்கு வந்து 2000 ரூபாய் அலாட் பண்ணியிருக்கேன். அப்புறம் மாவு வாங்கிக்கலாங்க. கோதுமை மாவு வந்து ஆட்டா வந்து ஒரு 5 கிலோ வாங்கினா சரியாக போயிடும். அடுத்து வந்து கேஸுங்க. கேஸ் வந்து 1000 ரூபாய் அப்படின்னா கேஸ் வந்து ஒரு கேஸ் பிடிச்சோம் அப்படின்னா சிலிண்டர் வந்து 2 மாதத்துக்கு வருங்க. ஸோ ஒரு மாதத்துக்கு வந்து 500 ரூபான்னா 2 மாதத்துக்கு 1000 ரூபா. ஸோ வந்து அது வந்து யூஸு. அப்புறமா வரவு செலவு, வரவு வந்து செலவு வந்தாலும் வரும், வராமையும் போகும் அப்படின்றதுக்காக அந்த 10,000 ரூபாயிலிருந்தே நம்ம ஒரு 1000 ரூபாய் தனியாக அலாட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. அப்புறம் கரண்ட்டு பில் வந்து மேக்ஸிமம் 500 தாங்க வரும். அப்புறம் ரீசார்ஜ் பண்ணுறது வந்து ஃபோன் வந்து ஒரு 2 ஃபோனுக்கு ரீசார்ஜ் பண்ணலாங்க. 1000 ருபீஸ் 2 ஃபோனுக்கு ரீசார்ஜ் பண்ணலாம். அப்புறமா டிவிக்கு ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். ஸோ ரீசார்ஜ் வந்து நமக்கு தேவையானது வந்து பண்ணிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ அமௌண்ட் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். 1000 அரிசி 1000, பால், அப்புறமா காய் 3000 ரூபாய் வந்துச்சா. அப்புறம் கறி 2000 5000, கிராசரி வந்து 7000, அப்புறமா கேஸ் வந்து 8000, வரவு செலவு 9000, கரண்ட்டு பில் வந்து 9500, ரீசார்ஜ் வந்து 1000, 10,500 ரூபா வருதா. கேஸ் வந்து 500 மைனஸ் பண்ணோம் அப்படின்னா 10,000 ரூபா. 10,000 ரூபா வச்சுட்டு வந்து சாதாரணமாக நம்ம வந்து வீட்டு ரன் பண்ணலாங்க தாராளமாக. அந்த வரவு செலவுன்றது வந்து செலவு வந்தாலும் வரும், செலவு வராமையும் போகும். அப்போ நம்ம 9,000த்துலேயே முடிக்கலாம். அப்படி இருக்கும்போது நமக்கு வந்து ஒரு 1000 ருபீஸ் வந்து நமக்கு லாபம் தான். ஸோ எடுத்து வைக்கலாம் தாராளமாக. ஸோ யாருக்கெல்லாம் இந்த பட்ஜெட் வந்து பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லுங்கள். முடிஞ்ச வரைக்கும் பட்ஜெட் போட்டு லைஃப் வந்து ரன் பண்ணுறது நல்லதுங்க. சேவிங்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். பாருங்கள், ஓவராலாக அமௌண்ட் வந்து எவ்வளோ அப்படின்னா 2 மந்த்துக்கு வந்து 1000 ருபீஸுங்க கேஸு. ஸோ பட்ஜெட் போட்டு லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஏன்னா கொஞ்சம் கொஞ்சம் அமௌண்ட்டு நீங்கள் 10,000 ரூபாய் வருதுன்னா 10,000 ரூபாவும் செலவு பண்ண வேண்டாம். ஸோ அதுலேருந்து எவ்வளோ மிச்சம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அது மிச்சம் பண்ணுறது மூலிமா நமக்கு ஃப்யூச்சரில் வந்து ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அடுத்தடுத்த மாதம் இல்லை ஏதாவது ஒரு எமர்ஜென்சி செலவுனா கூட யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ யாருக்கெல்லாம் அந்த வந்து பட்ஜெட் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். 10,000 ரூபாய் பட்ஜெட் வந்து இது வந்து ரெண்ட்டு, வாடகை வீடு இல்லாதவங்களுக்கு, வாடகை செலவு இல்லாதவங்களுக்கு வந்து இந்த 10,000 ரூபாய் போதுமானது.
10,000 ரூபாய் இருந்துச்சு அப்படின்னா தாராளமாக ஒரு ஹெல்த்தி லைஃப் ஸ்டைலே வந்து தாராளமாக கொடுக்கலாங்க. ஏன்னா ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ்க்கு வந்து 1000 ருபீஸ் வந்து அலாட் பண்ணியிருக்கேன். கறி வந்து 2000 ரூபாய். நிறைய பேர் கறி சாப்பிடுவாங்க, நிறைய சாப்பிட மாட்டாங்க. அப்புறம் அப்படியே இல்லைன்னா கூட மட்டன், சிக்கன் என்ன ஃபிஷ்ஷு என்ன எடுத்தாலுமே 2000 ருபீஸ் போதுங்க. ஸோ ஆவரேஜாக வந்து 10,000 வந்திருக்கு. ஸோ இது வந்து மந்த்லி பட்ஜெட்டாகவும் நம்ம எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா ஃபேமிலி வந்து ஃபேமிலி பொறுத்து தாங்க செலவு வரும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் நம்ம வெளியில் சாப்பிட்றத அவாய்ட் பண்ணிவிட்டு வீட்டிலேயே முடிஞ்ச வரைக்கும் கிராசரி ஐட்டம்ஸ் எல்லாமே வாங்கிட்டு வந்து வீட்டில் சமைச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா தாராளமாக ஒரு 4லேருந்து ஒரு 6 பேர் வந்து தாராளமாக தேவையான அளவுக்கு நல்லாவே சமைச்சு சாப்பிட்லாங்க. ஸோ என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த பட்ஜெட் வீடியோ வந்து பிடிச்சிருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், 10,000 இருந்துச்சு அப்படின்னா தாராளமாக நல்லா ஹெல்த்தி லைஃப் ஸ்டைலே நல்லா கொடுக்கலாங்க. ஏன்னா வாடகை செலவு நமக்கு மிச்சம். ஸோ ஏதோ கடவுள் புண்ணியத்தில் வாடகை வீடு இல்லாதவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாடகை வீடு இருக்கிறவங்களுக்கு வந்து வாடகை கட்டிட்டு அதுக்கப்புறம் ஒரு 4 பேர் 5 பேர் வந்து குடும்பத்தை ரன் பண்ணணும்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதுக்கான பட்ஜெட் செலவு வந்து பட்ஜெட் எவ்வளோ வரும், எவ்வளோ வேணுன்றது வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். ஸோ என்னோடய பட்ஜெட் வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருது அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனல் நிறைய சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் வீடியோஸ் பாருங்கள். நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேங்க, டூர் வீடியோஸ்லாம் வந்துட்டுருக்கு. ஸோ யாருக்கெல்லாம் வந்து என்னோடய சேனல் பிடிச்சிருக்க மறக்காமல் பாருங்கள். முடிஞ்ச வரைக்கும் எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய ஸ்கிப் பண்ணி பார்க்குறீங்க. ஸோ ஸ்கிப் பண்ணி பார்க்குறது மூலிமா நிறைய புரியாது. ஸோ அரைகுறையாக பார்க்குறதுனால உங்களுக்கும் யூஸ் இல்லை, எங்களுக்கும் யூஸ் இல்லை. ஸோ முடிஞ்ச வரைக்கும் ஸ்கிப்